நஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய உணர்வின் நிலை இப்போதில்லை. நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன, நம்முடைய ஜீவாதார உரிமைகள் நசுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே இந்திய தேசிய லீக் கட்சி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய கண்டன உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். மகாவீர் ஜெயந்திக்கும் நிர்வான் டேயிற்கும் இறைச்சி கடைகளை திறக்கக்கூடாது என்று அரசாணை பிறப்பித்ததை கண்டித்து இந்த அரசாணையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், இதை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இன்றைய தினத்திலே இந்த மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். உறங்கி கிடந்த சமூகத்தை ஷஹாதத் எனும் வேட்கையை ஊட்டி உசுப்பிவிட்ட பெருந்தலைவர் புரட்சியாளர் பழனிபாபா அவர்கள் அழகாக கேட்பார், உன் பொண்டாட்டி மலடின்னா நான் ஏன்டா புள்ள பெத்துக்க கூடாதுன்னு கேட்பார். உன் பொண்டாட்டிக்கு புள்ள பெக்காதுன்னா, உன் பொண்டாட்டிக்கு புள்ள பெத்துக்கிற தகுதி இல்லைன்னா நான் ஏன் புள்ள பெத்துக்க கூடாதுன்னு கேட்பார். அந்த அடிப்படையிலே உங்கள் மதத்திற்கு அது பிரச்சனை என்றால், உங்கள் மதத்திலே நீங்கள் உயிரை பலி கொடுப்பது பிரச்சனை என்று இருந்தால், இறைச்சிக்காக அறுப்பது உங்களுக்கு பிரச்சனை என்றால் உன்னோட நிறுத்திக்க. இதுல என் மதம் எங்க உனக்கு வந்துச்சு? Very clearly Indian constitution states that every single citizen of India has got the right to profess, practice, propagate his own religion. The same way Muslim has got the same right to profess, to practice, to propagate their own religion. You are nowhere to nook your nose. உன்னுடைய மூக்கை நுழைப்பதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே கொடுக்கப்படவில்லை. அதே போல பழனிபாபா அவர்கள் அருமை அருமையான ஒரு விஷயத்தை சொல்லுவார். இந்த மகாவீர் ஜெயந்தியில அன்னைக்கே அவர் ஒரு போர்சைட்டட் தூர பார்வையோடு அழகாக சொல்லிவிட்டு சென்று விட்டார். இந்த மகாவீர் ஜெயந்தியின் போது இவெல்லாம் என்ன பண்றா, வெஜிடேரியனிசம், ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு உரையிலே இப்படி மக்களுக்கு சொல்லுவார், ஜீவகாருண்யம் என்று சொல்லி இவெல்லாம் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு, இந்த குரலகத்துல உட்காந்துக்கிட்டு ஜீவகாருண்யத்தை பத்தி பேசுறான். அப்ப பழனிபாபா சொல்லுவார், யாருக்கு யாரா ஜீவகாருண்யத்தை சொல்லித் தர்றது?
இவனுங்க இந்த நிகழ்ச்சி நடத்துறது முதல்ல எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தது வை, நாலு பாம்பை கொண்டு போய் அந்த நிகழ்ச்சியில போட்டிருப்பேன். போட்டிருந்தா என்ன பண்ணிருப்பான்? வேற அந்த குஸ்காரே மார் மார் மாதச்சக்கு மார் நடிச்சிருப்பான். அப்ப எங்க போயிருக்கும் ஜீவகாருண்யம்? நீ உயிர் வாழணும்னா ஒரு உயிரை கொல்றல்ல, உனக்கு ஆண்டவன் எல்லா வகையான வசதி வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறான். நீ தின்னு கொளுத்திருக்கிற, அந்த கொளுத்த உடம்ப கொத்த வரும்போது பாம்பு அடிக்கிற, அது உனக்கு ஜீவகாருண்யம் இல்ல. கஷ்டப்படுறவன் ஏழைகளின் உணவுடா மாட்டிறைச்சி, அதை தடை செய்வதற்கு உனக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்? இப்படி அந்த நேரத்திலேயே எழுச்சியை ஊட்டி மக்களுக்கு மக்களுக்கு பாடம் புகட்டியவர் புரட்சியாளர் பழனிபாபா. அதே அடிப்படையில் இன்றைக்கு ஜெர்மனியிலே ஆய்வை மேற்கொள்ளக்கூடிய ஆய்வாளர்கள் அழகாக விளக்கி காட்டுகிறார்கள். ஒரு கால்நடையை பிடித்து அந்த கால்நடையுடைய தலையிலே மூளைகள் மத்தியிலே அதற்கான அதனுடைய உணர்வுகளை அலைகளை ஏற்படுத்தக்கூடிய இஇஜி என்று சொல்லக்கூடிய அலை அலைகளை பதிய வைக்கக்கூடிய ஒரு கருவியை பொருத்தி அதனுடைய நெஞ்சிலே ஹார்ட்டை ஆபரேட் செய்து அதனுடைய நெஞ்சிலே இருந்து வரக்கூடிய அலைகளை பதிவு செய்யக்கூடிய இசிஜியை பொருத்தி அதை தெளிவாக ஒரு இரண்டு வாரங்கள் அந்த கால்நடையை விட்டு இஸ்லாமிய அடிப்படையில் அறுக்கக்கூடிய முறையை பரிசோதனை செய்து பார்த்தார்கள். அப்படி பரிசோதனை செய்யும் பொழுது அறுக்கப்படுவதற்கு மூன்று வினாடிகள் முன்னால் வரைக்கும் அந்த அறுக்கப்படக்கூடிய பிராணிக்கு எந்த வலியும் ஏற்படவில்லை. அப்படி அறுத்த மூன்று வினாடிக்கு பிறகும் கூட இஸ்லாமிய முறைப்படி அறுக்கும் பொழுது அந்த உணவு குழாயும் சுவாச குழாயும் நரம்புகள் மூன்றும் ஒரே நேரத்தில் அறுக்கப்பட்டு ஸ்பைனல் கார்டு மட்டும் விடப்படும். எல்லாருக்கும் தெரியும், அறுக்கிற எக்ஸ்பர்ட் தான் எல்லாமே இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம். அப்ப அந்த ஸ்பைனல் கார்டை மட்டும் முதுகெலும்பை விட்டு முதுகெலும்பை மட்டும் விட்டு விட்டு அறுக்கும் போது இமீடியட்டாக brain goes to a deep sleep அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர், இந்த மூளை உடனடியாக நீண்ட உறக்கத்திற்கு ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுகிறது. அதனால் வலியை ஒரு துளியும் அனுபவிப்பதில்லை. அதே அதே நேரத்தில் ஹார்ட் நெஞ்சம் வந்து but at the same time whereas the heart pounds, அந்த சேம் டைம்ல வந்து நெஞ்சு நெஞ்சு துடிக்குது. நெஞ்சு துடிக்கும் போது என்ன ஆகுது? மொத்த ரத்தமும் வெளியாகுது. When you slaughter a cow or a cattle in an Islamic manner, you get hygienic meat. இஸ்லாமிய அடிப்படையில் நீங்க மாட்டிறைச்சிகளை அறுக்கும் பொழுது ஹைஜீனிக்காகவும் சுத்தமாகவும் உலகத்தில் எவனுக்கும் சவால் விடலாம். இஸ்லாமிய முறைப்படி அறுக்கும் அறுக்கப்படக்கூடிய அத்தனை கால்நடைகளும் மற்ற முறைகளால் அறுக்கப்படக்கூடிய கால்நடைகளை விட பல நாட்கள் தாக்கு பிடிக்கும் என்பதை இஸ்லாமிய முறையில் அறுக்கப்படக்கூடிய மாட்டிறைச்சி நீங்கள் கண்டால் தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொரு ஆராய்ச்சியும் பண்ணா ஸ்டண்ட் ஸ்டண்ட் ஸ்லாட்டரிங் இப்ப பண்றான்ல, புல்லட் வச்சு டங்கால சுடுவான், ஒரே தலையில சுட்டு கொன்னுடுவான். நீங்க பாக்கலாம், அந்த பன்னியெல்லாம் கொல்லுவான், ஒரே அடி அடிச்சு கொன்னுடுவான். அப்படி கொல்லும் பொழுது மூளையும் ஒரே நேரத்தில் செயலிழக்கிறது, நெஞ்சும் ஒரே நேரத்தில் செயலிழக்கிறது, ரத்தம் அப்படியே உள்ள நின்னுடுது. அப்ப அறுக்கும் பொழுது அது சுகாதாரமற்றதாகவும் உண்பதற்கு தகுதியற்றதாகவும் ஆகிவிடுகிறது. அப்ப இஸ்லாமிய முறைப்படி அறுக்கும் பொழுது least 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 level of ப்ராப்ளம். ரொம்ப குறைவான கஷ்டங்கள் தான் அந்த மிருகத்திற்கு ஏற்படுகிறது என்றும் இவர்கள் வதைக்கக்கூடிய வதைக்கு நேபாளில் பாருங்க, இழுத்து போட்டு அறுக்கிறான், ஆயிரக்கணக்கான கால்நடைகளை அறுத்து வச்சிருக்கான். அதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியல. நான் தெரியாம தான் கேட்கிறேன், மாடு வந்து உனக்கு சொல்லிச்சா என் குட்டிக்கு பால் வேணாம் நீ குடின்னு? மாடை அறுப்பதை தடை செய்யக்கூடிய நீங்கள் பாலை மட்டும் எப்படா குடிக்கிறீங்க? பால் யாருக்கு வருது? இது துரோகம். முஸ்லீம் என்னைக்குமே தைரியமானவன், வீரமானவன், நெஞ்ச நிமித்தி அறுத்து போட்டுருவான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? குண்டி பின்னால வந்து பாலை கறக்குறீங்களே, இது முறையா? இது அநியாயம் இல்லையா? குட்டிக்கு தானே கறக்குது பால், உங்களுக்கா கறக்குது, எனக்கா கறக்குது? குட்டிக்கு தானே கறக்குது. ஒரு வைக்கோலை தூக்கி குட்டியோடைய உடலுக்குள்ள வைக்கோலை சொருகி அந்த மாட்டுக்கு முன்னால காட்டுவான். அந்த மாடு என்ன பண்ணும்? நம்ம குட்டி தான் வருதுன்னு நினைச்சு பாலை ரிலீஸ் பண்ணும். அப்ப டடக்கு என்ன பண்ணுவான்? பாலை கறப்பான். இது துரோகம் இல்லையா? இது அதுக்கு பண்ணக்கூடிய அநியாயம் இல்லையா? தன்னுடைய ரத்தத்தை பாலாக கறக்கும் பொழுது அதை மட்டும் கறந்து குடிக்கக்கூடிய நீ மாட்டிறைச்சிக்கும் ஆட்டிறைச்சிக்கும் தடை விதிப்பது ஏன்? அதே போல மாடு போட்டா குட்டிங்க, கோழி போட்டா என்ன? கோழி போட்டா என்னங்க? முட்டை. குஞ்சு இல்லைங்க, முட்டை. மாட்டிறைச்சி கூடாதா? முட்டை மட்டும் கூடுமா? மாட்டிறைச்சி கூட எதையாவது அறிவா யோசிங்கடா. மாடு கறி தின்பவர்களுக்கு தாண்டா அல்லாஹ் அறிவை கொடுத்திருக்கிறான். மாடு வேணாம் ஆடு வேணாம்னு சும்மா உட்காருறீங்களே, உங்களுக்கு எல்லாம் சிந்திக்கிறதுக்கு அறிவு இருக்குதா? அப்ப அறிவு சார்ந்து யோசித்தாலும், அறிவியலாக யோசித்தாலும், நியாயமாக யோசித்தாலும், சட்டம் சார்ந்து யோசித்தாலும், ஜனநாயகம் தரக்கூடிய உரிமை சார்ந்து யோசித்தாலும், மாடு அறுப்பதும் ஆடு அறுப்பதும் ஒரு முஸ்லிமின் உரிமை மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்டவர்களின் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை. அதில் தலையிடுவதற்கு எந்த கொம்பனுக்கும் இங்கு உரிமை இல்லை. அப்படி தலையிட்டால், ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமையில் தலையிட்டால், பிஜேபியை சேர்ந்த ஒருத்தன் சொன்னான், இந்துக்களுக்கு பாதிப்பென்றால் நான் ஹிட்லராக மாறுவேன் அப்படின்னு. சரி, ஹிட்லருக்கும் இந்தியாவுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு பாதிப்பென்றால் இந்த பழனி பாபாவின் மாணவர்கள் ஒவ்வொருவரும் உசாமாவாக மாறுவோம். நீங்க கத்தனத்துல கேட்கல, ஒசாமாவாக மாறுவோம். யாராக மாறுவோம்? ஒசாமாவாக மாறுவோம். ஒசாமாவாக மாறி I S சேர்ந்து விடுவோம். எங்க சேருவோம்? I S. இருங்க, முழுசா சொல்ல விடுங்க, வழக்கு கிழக்கு போடுற போறானுங்க. உசாமா என்றால் உசாமா பின் லேடன் இல்லைங்க, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. தன்னுடைய பதினெட்டு வயதிலேயே படைகளை தலைமையேற்று செல்லக்கூடிய தளபதியாக அல்லாஹ்வுடைய தூதரால் நியமிக்கப்பட்ட உசாமாவை போன்று போர்ப்படை தந்திரங்களை அறிந்து கொண்டு I S என்றால் இஸ்லாமிக் ஸ்டேட் அல்ல, இந்தியன் சோல்ஜர்ஸோடு சேருவோம் என்று சொன்னேன். சேர்ந்து ஹிட்லருக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் கிடையாது. ஹிட்லர் வந்தா செருப்ப கட்டி அடிப்போம். இந்த நாட்டில் ஹிட்லருக்கு வேலை இல்லை. இந்தியன் சோல்ஜர்ஸாக இந்த முஸ்லிம் தளபதிகள் வருவோம், பழனி பாபாவின் மாணவர்கள் வருவோம், சடாவின் தளபதிகளாக வருவோம், அத்தனை பேரையும் ஒடுக்குவோம். எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது சாலையில் நின்று கோஷம் போடுவது இதுவே கடைசியாக இருக்கும். இனி எங்கள் உரிமை பறிக்கப்பட்டால் சட்டமன்றத்தை நோக்கி கர்ஜித்து வருவோம் பாபாவின் மாணவர்களாக.
என்று கூறி, உரிமைகள் பறிக்கப்படுவது இதுவே இறுதியாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்டவன் மீண்டும் மீண்டும் ஒடுக்கப்படுவது இதுவே இறுதியாக இருக்கட்டும் என்று இறைவனை கேட்டு, அநீதியாளர்களுக்கு எதிராக எங்களுடைய கால்களை பலப்படுத்தி கொடுப்பாயாக என் இறைவா. நாங்கள் மரணிக்கும் பொழுது படுக்கையில் மரணிக்கின்ற கோழையின் மரணத்தை எங்களுக்கு தராதே, வெட்டி வீழ்த்தப்பட்டாலும் ஷஹாதத் எனும் வீரனின் மரணத்தை எங்களுக்கு கொடு இறைவா என்று கேட்டு, எந்த நேரத்திலும் எங்களுடைய உரிமைகளை சமரசம் செய்து கொள்ளக்கூடிய கோழைகளாக இல்லாமல் எங்களுடைய புரட்சியாளர் பழனிபாபா சொன்னதைப் போல, dead lion is better than a living dog, நக்கி வாழும் நாயாக இருப்பதை விட செத்து மடிந்தாலும் சிங்கமாக இருக்க ஆசைப்படுகிறோம். அந்த அடிப்படையில் இறைவா எங்களுக்கு ஷஹாதத்தை கொடு, எங்களுக்கு எங்களுடைய எதிரியின் கையாலே எங்களுக்கு மரணத்தை கொடு, ஆனால் உரிமையை இழந்த கோழையாக எங்களை ஆக்கிவிடாதே என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.